அத்தாவுல்லா தரார் என்கிறவர் என்ன பண்ணாருன்னா ஒரு ட்விட்டர் செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, எதிர்வருகிற 24 ஹவர்ஸ் தொடக்கம் 36 மணி நேரங்களுக்குள்ளாக இந்தியா பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான செய்தியாக இருக்கிறது. ஆனால் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான முருகல் நிலை தொடர்ந்து உச்சம் தொட்டு கொண்டே வரக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்து வருகிறோம். கடந்த 22ஆம் தேதி இந்தியாவினுடைய காஷ்மீர் கட்டுப்பாட்டு பகுதிகளுக்குள்ள நுழைந்ததாக கூறப்படுகிற பாகிஸ்தானை சேர்ந்த 3 பேர் நடத்திய தாக்குதல் காரணமாக இந்தியாவை சேர்ந்த கிட்டத்தட்ட 26 அப்பாவிகள் படுகொலை செய்யப்பட்டார்கள். 20க்கு மேற்பட்டவர்கள் படுகாயங்களுக்கு உள்ளாகி இருந்தார்கள். இந்த பயங்கரவாத தாக்குதலை சர்வதேசமே தற்போது கண்டித்துக் கொண்டிருக்கிறது. எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு மனிதநேயத்தை நேசிக்கக்கூடியவர்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு உச்சகட்ட பயங்கரவாத தாக்குதலாக இது பார்க்கப்படுகிறது என்பதில் எல்முனை அளவுக்கும் சந்தேகம் கிடையாது. இந்த நேரத்தில் இந்தியா அதற்கு பதிலடி கொடுப்போம் என்று மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் காண்கிறோம். அதே போன்று பாகிஸ்தானும் கண்டிப்பாக நாங்களும் பதிலடிக்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு பதட்டமான சூழலுக்கு மத்தியில தான் இந்தியா பாகிஸ்தான் மேல பல தடைகளை விதித்திருக்கிறது, பாகிஸ்தான் இந்தியா மேல பல தடைகளை விதித்திருக்கிறது. இந்த தடைகளுடைய உக்கிரம் தற்போது வெளிப்படவும் ஆரம்பித்திருக்கிறது. கடந்த சில நாட்களாக கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட விமானங்கள் பாகிஸ்தான் எல்லையால் பறக்க முடியாமல் அந்த பயண நேரத்துக்குண்டான நஷ்டங்களை சந்தித்து வருகிறது. இது இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நஷ்டமான ஒரு நிலையாக மாறியிருக்கிறது. அதே நேரத்தில் சிந்து நதியை நாங்கள் இடைநிறுத்துவோம் என்கிற அறிவிப்பை இந்தியா விடுத்திருந்தாலும் சிந்து நதியை கண்ட்ரோல் பண்றதாக இருந்தா கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாவது குறைந்தது தேவைப்படும். அப்படியே கண்ட்ரோல் பண்ணினாலும் அதை மீறியும் அந்த ஆற்று நீர் பாகிஸ்தானுக்கு செல்வதை யாரும் தடுக்க முடியாது. எனவே சிந்து நதி தடை என்பது உடனடியான எந்த தாக்கத்தையும் பாகிஸ்தானுக்குள் உண்டாக்காது என்பதையும் நம்ம புரிய முடிகிறோம். இந்த மாதிரியான நிலையில தான் இன்றைக்கு காலையிலேயே எக்ஸ் பக்கத்தில் திடீரென பாகிஸ்தானுடைய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக செயல்படக்கூடிய அத்தாவுல்லா தரார் என்கிறவர் என்ன பண்ணாருன்னா ஒரு ட்விட்டர் செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, எதிர்வருகிற 24 ஹவர்ஸ் தொடக்கம் 36 மணி நேரங்களுக்குள்ளாக இந்தியா பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான செய்தியாக இருக்கிறது. ஆனால் இந்த தகவலுக்கு அவர் எந்த விதமான ஆதாரங்களையும் வெளியிடவில்லை. அவர் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, எங்களுடைய உளவுத்துறைக்கு உறுதியான தகவல் கிடைத்திருக்கிறது, இந்தியா 24 தொடக்கம் 36 மணி நேரங்களுக்குள்ளாக பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தும் என்கிறார். இதே நேரத்தில் இவருடைய இந்த கருத்தை இதுவரைக்கும் இந்தியாவினுடைய மத்திய அரசு மறுக்கவில்லை என்பதையும் நாம் கவனிக்க முடிகிறது. நாங்கள் அப்படி தாக்குதல் நடத்துகிற திட்டம் இல்லை என்று இந்தியா சொல்லலை. இந்தியா சொல்லலைங்கிறதுனாலேயே இந்தியா அட்டாக் பண்ணுவாங்கன்னு அர்த்தம் கிடையாது. சில நேரங்களில் இப்படி ஒரு பதட்டமான சூழல் இருக்கும்போது இல்லை இல்லை அப்படி ஒரு தாக்குதல் நாங்கள் நடத்துறதுக்கு திட்டம் கிடையாது என்று இந்தியா சொன்னால் அது இந்தியாவுக்கு பலவீனமாக கருதப்படும் என்பதால் கூட இந்தியா திட்டம் இல்லாவிட்டாலும் அதை மறுக்காமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு கோணத்தில் நம்ம பார்த்தோம்னா அத்தாவுல்லா தராருடைய இந்த அறிவிப்பும் கூட இந்தியா என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்கான அறிவிப்பாகவும் இருக்கும். ஒரு 24 ஹவர்ஸ்ல இருந்து 36 மணி நேரத்துக்குள்ள எங்களை அவங்க அட்டாக் பண்ண போறாங்க என்று ஒரு அமைச்சர் சொல்லுகிற போது இல்லை இல்லை நாங்கள் அப்படி ஒரு திட்டத்தில் இல்லை என்று ஒரு பகிரங்கமான அறிவிப்பை இந்தியாவிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்காக கூட அவர்கள் இப்படியான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கலாம் என்றும் ஆய்வாளர்கள் பார்க்கக்கூடிய ஒரு பார்வை இருக்கிறது. எது எப்படி போனாலும் எங்கள் மீது இந்தியா என்ன நடவடிக்கை எடுத்தாலும் கண்டிப்பாக அதற்கு பதிலடியை நாங்கள் கொடுப்போம் என்று பாகிஸ்தான் சொல்லிக் கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் உச்சகட்டமான தாக்குதல்களை இந்தியா எங்கள் மீது தொடருமாக இருந்தால் கண்டிப்பாக இந்தியாவின் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்துவதற்கும் நாங்கள் பின்னிற்க மாட்டோம் என்று அதே அறிவிப்பில் அத்தாவுல்லா தரார் தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்க நம்ம என்ன கவனிக்கணும்னு சொன்னா, இந்தியா கண்டிப்பாக நாங்கள் பதிலடி கொடுப்போம் என்பதில் உறுதியாக இருப்பதாக மீண்டும் மீண்டும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்தியாவினுடைய உயர்மட்ட அதிகாரிகள் சந்திப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பாகிஸ்தான் மீது இந்தியா ஒரு தாக்குதலை நடத்தினால் அது பாகிஸ்தானுக்கு உள்ள சென்று நடத்துகிற ஒரு தாக்குதலாக இருக்க போகிறதா, வான்வழியாக பாகிஸ்தானை தாக்கி பாகிஸ்தானுடைய உள்ளக அமைப்புகளை அவங்க சீர்குலைக்கிற விதமான தாக்குதலாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் வழமை போன்று காஷ்மீர் எல்லையிலேயே தாக்குதல்கள் நடத்தப்பட போகிறதா என்பதுதான் ஒரு கேள்வியாக இருக்கு. வழமையில இப்படியான சந்தர்ப்பங்கள் நடக்கிற போது இந்தியா என்ன பண்ணுவாங்கன்னா, பாகிஸ்தான் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய காஷ்மீர் பகுதிகளில் பயங்கரவாதிகளுடைய இலக்கு என்று அவர்கள் அடையாளம் காணக்கூடிய இடங்கள் மீது அட்டாக் பண்ணுவாங்க. ஆல்ரெடி இந்த தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவர்கள் சந்தேகத்துக்குரியவர்கள் என்கிற ஒரு அடையாளம் காணப்பட்டு நாங்கள் அவர்களுடைய வீடுகளை அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இந்தியா தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் அதாவுல்லா தரார் பாகிஸ்தானுடைய டெக்னாலஜி மற்றும் ஒலிபரப்பு அமைச்சருடைய இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் இந்த மாதிரியான ஒரு சண்டை ஏற்பட்டு விடாமல் நாங்கள் இருதரப்போடும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று இன்றைக்கு அமெரிக்கா அறிவித்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய வெளியுறவு செயலர் இரண்டு தரப்பாரோடும் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார். பாகிஸ்தான் பிரதமரோடு பேசியிருப்பதாக அவர் தன்னுடைய ட்விட்டர் செய்தியில் சொல்லியிருப்பது மட்டுமல்லாம இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரோடையும் நான் பேச இருக்கிறேன் என்கிற செய்தியையும் அவர் சொல்லி இருப்பதற்கு மத்தியில் இந்த இரண்டு தரப்பாரையும் தாண்டி சவுதி அரேபியாவும் ஈரானும் இந்த இரண்டு நாடுகளோடும் பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஈரானை பொறுத்தவரையில் இந்தியாவோடு ஒரு நெருங்கிய நட்பு நாடாக இருப்பது மட்டுமல்லாம பாகிஸ்தானோடு தன்னுடைய எல்லையை பகிரக்கூடிய ஒரு நாடாகவும் நட்பு நாடாகவும் கூட இருக்கிறாங்க. எனவே ஈரானும் இதிலே பேச்சுவார்த்தைகளுக்கு முன்னின்று கொண்டிருக்கிறது. சவுதி அரேபியாவும் பேச்சுவார்த்தைகளில் தலையிட்டிருக்கிறது. அதை இந்தியாவும் ஈரானும் சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் கூட ஒப்புக்கொண்டு ஒரு அறிவிப்பாகவும் வெளியிட்டிருக்கிறாங்க. எங்களுடைய இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு சவுதி அரேபியாவும் ஈரானும் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. எனவே எதிர்வருகிற 24 மணி நேரங்கள் தொடக்கம் 36 மணி நேரங்களுக்குள்ளான அந்த காலப்பகுதி உண்மையிலேயே இந்தியாவினுடைய தாக்குதல் காலப்பகுதியா அல்லது பாகிஸ்தான் இப்படி ஒரு செய்தியை வெளியெடுப்பதற்காக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தியா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். உண்மையிலேயே இந்தியா ஏதோ ஒரு வகையான ஒரு அட்டாக்கை பண்ணுவாங்களாக இருந்தால் பாகிஸ்தானுடைய உளவுத்துறை மிகச் சரியான துல்லியமான தகவலை தான் கொடுத்திருக்கிறது என்று அர்த்தமாகிவிடும். இந்தியா அப்படி தாக்குதல் நடத்தவில்லை என்று சொன்னால் அந்த உளவு தகவல் தவறானது என்பதும் அர்த்தப்பட்டுவிடும். என்ன நடக்கப் போகிறது என்பது அடுத்தடுத்த மணி நேரங்கள் பரபரப்பான நேரங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. எது எப்படி போனாலும் இந்த யுத்தம் தவிர்க்கப்பட வேண்டும். இரண்டு தரப்பும் சண்டையிடாமல் ராஜ்ய ரீதியில் பேச்சுவார்த்தைகளில் இதை முடிவுக்கு கொண்டு வாருங்கள் என்று சொல்லி ஐநாவினுடைய பொதுச் செயலாளரும் சற்று முன்னால் அறிவித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. மனித நேயம் தான் இங்கே முற்படுத்தப்பட வேண்டும். நடந்தது மிகப்பெரிய குற்றம். அந்த குற்றத்தில் ஈடுபட்ட பயங்கரவாதிகள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். இந்தியாவுக்கு அந்த விவகாரத்தில் ஒரு நடுநிலையான விசாரணைக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று பாகிஸ்தான் அறிவித்திருக்கிறது. ரஷ்யா சீனாவை நடுவர்களாக வைத்து கூட ஒரு விசாரணையை நடத்துங்கள் என்றும் பாகிஸ்தானுடைய பிரதமர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இது ஒரு ராஜ்ய ரீதியாக பேசப்பட்டால் மிக சிறப்பாக யாருக்கும் சங்கடம் இல்லாமல் முடிந்துவிடக்கூடிய ஒரு பிரச்சனையாக மாறும். இல்லாத பட்சத்தில் ஆயுதங்கள் தான் இதற்கு தீர்வு என்று முடிவெடுத்தால் கண்டிப்பாக இரு தரப்பிலும் பயங்கரமான அழிவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அமைதியான முறையில் ராஜ்ய ரீதியாக இதனை தீர்த்து பயங்கரவாதம் ஒழிக்கப்பட்டு அமைதியான பூவுலகு திரும்புவதற்கு பிரார்த்தனை செய்வோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.